Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் மத்தேயு 16ஆம் அதிகாரம் 22, 23வது வசனம். அப்பொழுது பேதுரு அவரை தனி அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாது, உமக்கு நேரிடக்கூடாது, உமக்கு சம்பவிப்பதும் இல்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். ஒரு அருமையான வசனம். பேதுரு ஆண்டவரை பார்த்து சொல்றாங்க, ஆண்டவரே உங்களை சிலுவையில் அறையக்கூடாது, உங்களுக்கு இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றத ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ மனுஷனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். நம்மளும் சில நேரத்துல மனுஷங்களுக்கு ஏற்றமாய் நம்ம சிந்திப்போம். ஆனா ஆண்டவர் வேற மாதிரி சிந்திப்பார். உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காங்க. ஆண்டவர் தேவனுக்கு ஏற்றபடி சிந்திப்பாங்க. ஆண்டவருடைய சிந்தனைகள் நம்முடைய சிந்தனையாக மாறணும். பேதுருவை போல மனுஷனுக்கு ஏற்றவைகளை போல நம்ம சிந்திக்காமல் தேவனுடைய சிந்தனை ஏற்றபடி ஆண்டவர் எப்படி சிந்திப்பாரோ அதே போல நம்மளும் சிந்திக்க பழக வேண்டும். ஒரு அருமையா ஃபாதர் பாடுவாங்க, நினைவெல்லாம் உமதாகணும், என் பேச்செல்லாம் உமதாகணும், நாள் முழுதும் வழி நடத்தும், நாள் முழுதும் வழி நடத்தும், உம் விருப்பம் செயல்படுத்தும். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? நாங்கள் மனுஷனுக்கு ஏற்றபடி சிந்தியாமல் தேவனுக்கு ஏற்றபடி சிந்திக்க, எங்கள் நினைவெல்லாம் நீங்கள் இருக்கணும்ப்பா, எங்கள் பேச்செல்லாம் நீங்கள் இருக்கணும்ப்பா, உம்மை போல எங்களை மாற்றுங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.